நீங்க நிரந்தரமா இருக்க போற மாதிரி தினசரி வாழ்க்கையை வாழ்றீங்க.
You are living on a daily
இந்த உயிர் இறக்கக்கூடியது அப்படிங்கிற அடிப்படையான விழிப்புணர்வு. இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா பாதுகாப்பில்லாத உணர்வே இருக்காது. ஏன்னா இந்த வாழ்க்கையில கிடைக்கிறதுக்கும் எதுவும் இல்லை, தொலைக்கிறதுக்கும் எதுவும் இல்லை. நீங்க எதுவும் இல்லாம வந்தீங்க, வாழ்க்கையில என்னவே நடந்தாலும் உங்களுக்கு லாபம்தான்.
Sadhguruji.
சத்குரு, என்னோட கேள்வி, பாதுகாப்பில்லாத உணர்வை எப்படி கையாள்றது?
How does one deal with
பாதுகாப்பில்லாத உணர்வை ஒருத்தர் எப்படி கையாள்றது? வாழ்க்கைங்கிறது பாதுகாப்பற்றது. வாழ்க்கையில எந்த பாதுகாப்பும் இல்லை. ஏன்னா நான் அந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்லட்டுமா?
Hmm?
நீங்க எவ்வளவு இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தாலும் நீங்க ஒரு நாள் இறக்க போறீங்க. நீங்க நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆனா நீங்க ஒரு நாள் இறந்துடுவீங்க, பரவாயில்லையா? வேண்டாமா?
<laughs>
நீங்க சந்தோஷமா இறந்து போலாம், இல்ல அழுதுகிட்டே இருக்கலாம், அது உங்க விருப்பம். ஆனா எப்படி இருந்தாலும் நீங்க ஒரு நாள் இறப்பீங்க, ஆமாவா இல்லையா? நான் இறக்க வேண்டாம் அப்படின்னு இன்னையிலிருந்து நீங்க நான் இறக்கக்கூடாது, நான் இறக்கக்கூடாது, நான் இறக்கக்கூடாது அப்படின்னு ஜபம் செஞ்சா அப்ப என்ன நடக்கும்னா நீங்க வாழ மாட்டீங்க, ஆனாலும் இறப்பீங்க. ஆமா தானே? நான் இறக்கக்கூடாதுங்கிற பயமே உங்களை வாழ விடாது.
The fear I don't want to die will make you not live, but it will not make you not die.
ஆனா அது உங்களை சாகாம தடுக்கவும் செய்யாது. எப்படியும் நீங்க இறந்து போவீங்க.
Anyway, you will die.
நம்ம இறக்கக்கூடியவங்கன்னு ஏத்துக்கிறதுங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம்.
Coming to terms with mortality is one very important thing. If you don't come to terms with mortality, you're living in a fancy world of unreal, not in the real world.
உங்களால அதை ஏத்துக்க முடியலன்னா நீங்க ஏதோ கற்பனை உலகத்துல வாழ்றீங்க. அது நிஜமில்லாத உலகம், உண்மையான உலகம் இல்ல.
The real world is, we come and go.
உண்மையான உலகத்துல நம்ம வருவோம் போவோம்.
So many countless have come and gone before us, isn't it?
நமக்கு முன்னாடி எண்ணிலடங்கா மக்கள் வந்துட்டு போயிருக்கிறாங்க இல்லையா?
You're a <laughs> you're in an institution from eighteen fifty-seven.
நீங்க ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து இருக்கிற ஒரு கல்வி நிறுவனத்துல இருக்கிறீங்க. இது அந்த வருஷத்துல எப்படி ஆரம்பிச்சாங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குது.
I was just wondering how they started that year, because that year there was such turmoil all over the country.
ஏன்னா அந்த வருஷத்துல நாடு முழுக்க அவ்வளவு கலகங்கள்.
Hmm?
ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல
eighteen fifty-seven, lot of upheaval, but somehow somebody managed to start it.
நாட்டுல நிறைய கொந்தளிப்புகள் நடந்துச்சு. ஆனா எப்படியோ ஒருத்தர் அப்போ இதை தொடங்கி இருக்கிறாங்க. நீங்க நடந்துட்டு இருக்கிற மண்ணுல எத்தனை பேரை புதைச்சிருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது.
The soil that you're walking upon, we don't know how many people.
ஆமாவா இல்லையா? இந்த எண்ணற்ற மக்கள் உங்களுக்கும் எனக்கும் முன்னால இந்த பூமி மேல நடமாடின மக்கள் இப்ப எங்க இருக்கிறாங்க?
All these countless people, number of people who walked this planet before you and me, where are they? They're all
எல்லாரும் மேல் மண் ஆயிட்டாங்க. ஆமாவா இல்லையா? இதுவும் ஒரு நாள் மேல் மண்ணாயிடும்.
This will also become topsoil one day. Unless your friends bury you real
நீங்க திரும்ப உயிர் தெழுவீங்களோன்னு பயந்து உங்க நண்பர்கள் உங்களை ரொம்ப ஆழமா புதைச்சா வேணா அப்படி ஆகாம இருக்கலாம்.
fearing you may raise from the dead.
Uh, there are…
இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்திருக்குது. இப்படி நடந்துச்சு.
This happened. There was an old couple in over seventy-five years.
Texas நகரத்துல ஒரு வயசான தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு வயசு எழுபத்தஞ்சுக்கு மேல இருக்கும்.
It was their dream to go to the Holy Land, Jerusalem.
அவங்களுடைய கனவு புனித பூமியான ஜெருசலத்துக்கு போகணும். ஆனா அவங்களுடைய வியாபாரம், அதுக்கப்புறம் குழந்தைங்க, அவங்கள வளர்க்கறது, அவங்களுடைய கல்லூரி படிப்பு, அவங்களுக்கு கல்யாணம், அது இதுன்னு அவங்க அங்க போகவே இல்லை.
And then going to the university and their marriages and da da da. They never made it. When they were over seventy-five years of age, they made the trip to Jerusalem.
எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல தான் ஜெருசலமுக்கு பயணமானாங்க.
Jerusalem is a place where every cobblestone reeks of history.
ஜெருசலத்துல கூழாங்கல்லும் வரலாற்றை சொல்லும்.
So they walked that pathway where Jesus walked, they went to that place where he said to walk and walked on the water, and many things like this.
இயேசு நடந்ததா சொல்லப்படுற அதே பாதையில அவங்க நடந்தாங்க. அவரு தண்ணி மேல நடந்ததா சொல்லப்படுற இடம், இப்படி பல விஷயங்களை பார்த்தாங்க.
They were overwhelmed by this whole experience.
இந்த அனுபவத்தால ரொம்ப பூரிப்படைஞ்சாங்க.
And unfortunately, heart attack.
துரதிருஷ்டவசமா அந்த மூதாட்டிக்கு மாரடைப்பு வந்து இறந்துட்டாங்க.
Then the man was preparing to take her body back to Texas.
அவங்களுடைய கணவர் உடலை டெக்சஸுக்கு எடுத்துட்டு போக ஏற்பாடு செஞ்சாரு. ஆனா அங்கிருந்த மக்கள் அவர்கிட்ட,
But then the local people approached and said, see,
Jerusalem ஒரு புனித பூமி, இது சாகிறதுக்கு சரியான இடம், அவங்க சரியா தான் இறந்திருக்கிறாங்க, அதனால அவங்களுடைய இறுதி சடங்குகளை எல்லாத்தையும் இங்கேயே செஞ்சு இங்கேயே புதைச்சுடலாம்.
she's on the right place. So let's do all the rituals here and bury her here.
அதுக்கு வெறும் இருபத்தி ஐந்தாயிரம் டாலர்கள் தான் செலவாகும்.
And it just costs you twenty-five thousand dollars. Because if you take her back
ஆனா அவங்கள டெக்சஸுக்கு நீங்க கொண்டு போனா
to Texas, just the transportation costs eighteen thousand dollars and local charges and in America the cemetery charges are very heavy.
பயணத்துக்கே பதினெட்டாயிரம் டாலர்கள், உள்ளூர் செலவுகள், அமெரிக்கால தகனத்துக்கான கட்டணமும் ரொம்ப ரொம்ப அதிகம். இது எல்லாத்தையும் சேர்த்தா இன்னும் அதிகமாக செலவாகும்.
All this put together, you will spend much more money, and above all, she's chosen to die in the Holy Land.
எல்லாத்துக்கும் மேல அவங்க புனித பூமியில இருக்கிறத தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, இங்க தான் அவங்கள புதைக்கணும், இங்கேயே செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க.
This is where she must be buried, let's do it.
அதுக்கு அந்த மனிதர், இல்லை நான் அவங்கள டெக்சஸுக்கு கொண்டு போறேன் அப்படின்னு சொன்னாரு.
Taking her back to Texas. That's
அவங்க சொன்னாங்க, நீங்க உங்க மனைவியோட இறப்பால ரொம்ப துயரத்தில் இருக்கிறீங்க, உங்களால சரியா சிந்திக்க முடியலன்னு எங்களுக்கு புரியுது.
you can understand.
அதனால உங்களுக்கு சிறப்பு தள்ளுபடியா பதினைந்தாயிரம் டாலர்கள் கட்டணத்துல செய்யறோம்.
This is a haggling place.
இது பேரம் பேசுற இடம், புரியுதா? நம்ம செஞ்சிடலாம்.
Let's do it.
அந்த மனிதர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு மறுபடியும், இல்லை நான் அவங்கள டெக்சஸுக்கே கொண்டு போறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த முடிவில் அர்த்தமே இல்லை, நீங்க ரொம்ப வேதனைப்படுறதை எங்களால் பார்க்க முடியுது, நாற்பத்தி ஐந்து வருடம் மனைவியா இருந்தவங்களை இழந்துட்டீங்க, அதனால நீங்க சொல்ல முடியாத மனவேதனையில் இருக்கிறீங்க, உங்களால் சரியா யோசிக்க முடியல, எங்களால் புரிஞ்சுக்க முடியுது, அதனால நீங்க ஒரு அமெரிக்கர், டெக்சாஸ்ல இருந்து வந்திருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு விசேஷமான சிறப்பு தள்ளுபடி கொடுக்குறோம், பத்தாயிரம் டாலர் தான், நம்ம செஞ்சிடலாம், வாங்க வாங்க முடிச்சிடலாம்.
It doesn't make I can see you lost your wife so obviously you're very, very distressed, you're not thinking straight at all. Understand this just because of that, you're an American and you're give you an personal discount, ten thousand dollars, let's do it. Come on, let's do it, let's do it. You must go back home to Kashi, or someplace, how these things happen, you know.
நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் Kashi, Haridwar போன்ற இடத்துக்கு போய் இது எப்படி நடக்குதுன்னு பார்க்கணும்.
<laughs>
அந்த மனிதர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு மறுபடியும், இல்லை நான் டெக்ஸஸுக்கே கொண்டு போறேன் அப்படின்னாரு.
And they threw their why?
இதை கேட்டதுக்கப்புறம் அவங்க கைகளை விரிச்சு, ஏன் உனக்கு என்னதான் பிரச்சனை, பத்தாயிரம் டாலர்களுக்கு முடிச்சிடலாம் அப்படின்னாங்க.
What's the problem with you? Ten thousand dollars, let's
அதுக்கு அந்த மனிதர் சொன்னாரு, பாருங்க, டெக்ஸஸ்ல இறந்தவங்க இறந்தவங்களாவே இருப்பாங்க.
In Texas.
அதனால நீங்க உங்க இறக்கக்கூடிய தன்மையை ஏத்துக்கிட்டீங்கன்னா
Security,
பாதுகாப்பு, பாதுகாப்பின்மை இதெல்லாமே காணாம போயிடும்.
you are living
நீங்க ஏதோ நிரந்தரமா இருக்க போற மாதிரி தினசரி வாழ்வை வாழ்றீங்க.
the fundamental that this is
இந்த அடிப்படையான விழிப்புணர்வு, அதாவது இது இறக்கக்கூடியது, இது இங்க குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறது எப்போதும் சாதாரணமா உங்க விழிப்புணர்வுல இருந்தா நீங்க உங்க வாழ்க்கையை சிறப்பான முறையில வாழ்வீங்க, அது உறுதி.
you know, for sure. And if you come to terms with that one thing, there will be no because to gain,
இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஏத்துக்கிட்டா பாதுகாப்பில்லாத உணர்வே இருக்காது. ஏன்னா இந்த வாழ்க்கையில கிடைக்கிறதுக்கும் எதுவும் இல்லை, தொலைக்கிறதுக்கும் எதுவும் இல்லை.
you came with nothing, whatever the hell you're on the profit side,
நீங்க எதுவும் இல்லாம வந்தீங்க, வாழ்க்கையில என்னவே நடந்தாலும் உங்களுக்கு லாபம்தான். ஆமாவா இல்லையா?
huh? Isn't it?
நீங்க நீங்க ஏதாவது கொண்டு வந்தீங்களா?
Did you come No.
இல்ல, நீங்க எதுவும் இல்லாம வர்றீங்க.
So whatever the hell is happening, you are always on the profit side, isn't it?
அதனால எதுவே நடந்தாலும் உங்களுக்கு எப்போதும் லாபம்தான் இல்லையா?
And anyway, allow you to container
எப்படியும் கடைசியில ஒரு கண்டெய்னரை எடுத்துட்டு போக அனுமதிக்க மாட்டாங்க.
in the end.
அதனால அதனால உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் உங்க வாழ்க்கை அனுபவம் எவ்வளவு ஆழமானதா, தீவிரமானதா, அழகானதா இருக்குது.
So all you have is how
அதனால இதுக்கு ரொம்ப அதிக பரபரப்பு வேண்டாம். நீங்க எதையோ இழக்க போற மாதிரி நடந்துக்கிறீங்க. இல்ல, தொலைக்கிறதுக்கு எதுவும் இல்ல, கிடைக்கிறதுக்கும் எதுவும் இல்ல.
nothing to gain. You come
நீங்க வந்து போயிடுறீங்க. நீங்க நினைக்கலாம், ஓ என் வாழ்க்கை, என் வாழ்க்கை.
my life.
இல்ல, பூமியில உங்க வாழ்க்கை ஒரு கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல வர பாப்பப் மாதிரி.
No, it's your
நீங்க இந்த பாப்பப்களை பார்த்திருக்கிறீங்களா? நீங்க பாப்பப் பாக்குறீங்க, பிறகு போயிடுறீங்க.
In the meantime, will you rise and shine?
நடுவுல நீங்க எழுச்சி கொண்டு ஜொலிப்பீங்களாங்கிறது தான் ஒரே கேள்வி.
All right?
புரியுதா?
So anyway you shine, sometimes you may be seen by people, sometimes you may not be seen.
அதனால நீங்க எப்படியும் ஜொலிக்கிறீங்கன்னா சில சமயம் மக்கள் உங்களை பார்க்கலாம், சில சமயம் மக்கள் உங்களை பார்க்காம இருக்கலாம்.
The important thing is you shining within yourself, and that's all that matters.
முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க உங்களுக்குள்ள ஜொலிக்கணும். அதுதான் முக்கியம். மக்களுக்கு பார்க்கிற கண்கள் இருந்தா அவங்க பார்ப்பாங்க, கண்கள் இல்லைன்னா அவங்க பார்க்க மாட்டாங்க.
See it, if they have their problem.
அது அவங்க பிரச்சனை. ஆனா நீங்க ஒரு தீவிரமான ஆழமான வாழ்க்கை வாழுவீங்க.
Life, that's here.
அதுதான் இங்க முக்கியமானது.
If you and if you
நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டு இதை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்தீங்கன்னா பாதுகாப்பில்லாத உணர்வு ஏற்படாது.
happen, because security can happen
ஏன்னா பாதுகாப்பு இறப்புல மட்டும்தான் வர முடியும். ஆமாவா இல்லையா? மக்கள் என்கிட்ட அடிக்கடி வந்து கேட்கிற விஷயம் இது, சத்குரு எங்களுக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு எங்களை ஆசீர்வதிங்க.
People keep asking
நான் சொல்லுவேன், அட இது என்ன மாதிரியான ஆசீர்வாதம்? என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாமே நடக்கணும்.
my blessing is let everything happen to you.
வாழ்க்கையில எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கணும்.
Everything that life has to happen to you. Have you come here to avoid life or have you come here to experience life?
நீங்க இங்க வாழ்க்கையை தவிர்க்கிறதுக்கு வந்திருக்கிறீங்களா, இல்ல வாழ்க்கையை உணர்றதுக்கு வந்திருக்கிறீங்களா? தயவு செஞ்சு இப்பவே முடிவெடுத்துடுங்க.
Please make a decision right now.
நீங்க வாழ்க்கையை தவிர்க்கிறதுக்கு வந்திருக்கிறீங்களா, இல்ல உணர்றதுக்கு வந்திருக்கிறீங்களா?
Have you come here to avoid life or to experience life?
வாழ்க்கையை உணர்றதுக்கு.
Experience life. All the different dimensions of what this life holds must happen to you, isn't it so?
இந்த வாழ்க்கையில உள்ள பல்வேறு பரிமாணங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கணும், அப்படித்தானே?
If you come to avoid life,
நீங்க இங்க வாழ்க்கையை தவிர்க்கிறதுக்கு வந்திருக்கிறீங்கன்னா, இங்க பக்கத்திலேயே ஒரு கடல் இருக்குது.
the ocean right here,
அந்த கடலுக்குள்ள நீங்க குதிச்சிடலாம்.
you can jump into the ocean.
நீங்க வாழ்க்கையை தவிர்க்க விரும்புனா நீங்க இறக்கணும்.
See, if you want to avoid life, you must die.
அதுதான் திறன்பட அதை செய்யறதுக்கான வழி இல்லையா?
It's a more efficient way of doing that, isn't it?
நீங்க உயிரோடு இருந்துட்டு வாழ்க்கையை தவிர்க்க முயற்சி செஞ்சா அது துயரமானதாயிடும்.
You're alive and you try to avoid life, it becomes miserable.
நீங்க பாதுகாப்பு இல்லாம உணர்ந்தீங்கன்னா நீங்க அதை தான் செய்வீங்க.
If you feel insecure, that's what you will do. You will try to avoid life.
நீங்க வாழ்க்கையையே தவிர்க்க முயற்சிப்பீங்க.
When you're alive and try to avoid life, it will cause immense misery.
நீங்க உயிரோடு இருந்துட்டு வாழ்க்கையை தவிர்க்க முயற்சி செஞ்சா அது பெரும் துயரத்தை உருவாக்கும். நீங்க உயிரோடு இருக்கும்போது வாழுங்க.
When you're alive, live, when you die, die, get
நீங்க இறக்கும்போது இறந்து போங்க. இறந்த பிறகு உயிர் தெழுந்துடாதீங்க.